ஹாய் செல்லக்குட்டி, லைவ் வாங்க. நந்தவானம் நனைஞ்சு போச்சு இந்த மானம். இது ஹாய் ஹாய் வாங்க, வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க, விஷ் யூ ஹேப்பி பொங்கல். லைவ் வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் லைக் போட்டிருக்கேன். மதிய வணக்கம் ஸ்ருதி. மதிய வணக்கம் எல்லோருக்கும். மதிய வணக்கம் இளங்கோ. வாங்க லைவ் வாங்க, ப்ளீஸ் லைவ் வாங்க. ஹாய் செல்லம். Hi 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 hello hi செல்லம். ஹாய் ஹாய் வாங்க கரண், எப்படி இருக்கீங்க? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you thank you thank you. Advance happy மாட்டு. Thank you thank you, same to யூடா. Thank you thank you. இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்டா. Thank you thank you, same to you. திணறுது, இப்போதான் சாப்பிட்டு முடித்தேன், ஃபுல் கட்டு கட்டிட்டேன். நல்லா இருக்கேன், நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you thank you. நல்லா இருக்கியா? சூப்பராக இருக்கே. வாங்க, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கலர் ட்ரெஸ், நீங்களும் இதே கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தீங்களா? நான் வேறு கட்டியிருந்தேன்ப்பா, வேறு கட்டியிருந்தேன். அப்புறம் நான் சரி இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னுட்டு இதில் வீடியோவே நல்லா சரியாக போடலை, அதனால சரி இதில் வீடியோ போடலான்னு சொல்லி இதில் கட்டிட்டேன். இன்னைக்கு வேறு ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். டிரைவ் நேற்று லைவ் சூப்பரா. Thank you thank you thank you. Live வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க, லைவ் வாங்க. பொங்கல் ஸ்பெஷல் இருக்கா? பொங்கலுக்கு என்னப்பா ஸ்பெஷலு? கரும்பும் சக்கரை பொங்கல் தான் இருக்கு. வாங்க, கண்டிப்பா நம்மளோட ஃபேமிலிக்கு எல்லாருக்கும். ஓகேவா? லைவ் வாங்க செல்லக்குட்டி. நீங்க எது கட்டினாலும் அழகுதான். Thank you thank you thank you தேங்க்யூடா. Live வாங்க. எப்படி இருக்கீங்க பாருங்க, நல்லா இருக்கா? அம்மாடியோ, எப்படி இருக்கு? பூ வச்சு நல்லா இருக்கா? நல்லா இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? எப்படி இருக்கு?
நாளைக்கு அனுப்புறீங்களா? Okay okay, thank you thank you. செம்ம செல்லம். Thank you, thank you so much, thank you. Like பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைவ் வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். மருதாணி நல்லா இருக்கா? அதாவது அப்படிதான் காட்டிட்டு இருப்பேன். ஓகேவா? சூப்பராக இருக்கு சாரி, சூப்பராக இருக்கா? Thank you thank you thank you thank you thank you thank you thank you. Like பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. லைவ் வாங்க. தினைக்கும் தான் லைவ் போடுறேன். தினைக்கும் 10:30க்கு லைவ் இருக்கு. ஓகேவா? லைவ் வாங்க செல்குட்டி, லைவ் வாங்க. நல்லா இருக்குல்ல? பின்னாடி நல்லா இருக்கா? ஒருத்தர் தான் சொன்னீங்க, யாருமே சொல்ல. நல்லா இல்லையா? பின்னாடி ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லையா? லைவ் வாங்க செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, லைவ் வாங்க. உண்மையான வாங்குங்க. ஏ கேமரா சரியில்லை தானே? வணக்கம். எனக்கு இருக்கா? என்ன இருக்கு உங்களுக்கு? வாங்க லைவ் வாங்க. சூப்பராக இருக்கேன் நான். Thank you. Like பண்ணிக்கோங்க. யாரும் லைக் பண்ணாதே பேசுறீங்க, லைக் பண்ணிட்டு பேசுங்க செல்லக்குட்டி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you thank you, same to you. Thank you thank you. Live வாங்க. என்ன நல்லது? ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் darling. Thank you thank you thank you. Live வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு லீவு தானே, வீட்டில் தானே இருப்பீங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? நாங்கள் பொங்கல்லாம் எதுவும் வைக்கல. இங்கே எங்களோட பெரியப்பா இறந்துட்டாரு. அப்போ இறந்து இன்னைக்கு தான் 30 சாமி கும்பிட்டோம். அதனால் வந்து நாங்கள் பொங்கல்லாம் எதுவும் இந்த வருஷம் வருஷாந்திரம் ஆகாத வந்து எதுவும் வந்து பொங்கல் வைக்கக்கூடாது, கெடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எதுவும் பண்ணல. இன்றைக்கி தான் 30 சாமி கும்பிட்டோம். அதனால் பொங்கல் வைக்கல. ஹாப்பி பொங்கல். சூப்பர் இருக்கு. Thank you thank you thank you. போட்டேன் டார்லிங். எல்லாம் வரவங்கெல்லாம் 8வது லைக் போட்டேன்னு சொல்கிறீங்க. அந்த 8வது லைக் போட்டவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் பக்கமாக இருக்கு. அது அப்படியே லைக் அப்படியே ஒரே இடத்துல தான் இருக்கு. லைக் பண்ணிக்கோங்க. Thank you Karan, thank you thank you. Super chat பண்ணியிருக்கீங்க, thank you.
Thank you, thank you Karan. VP, VP Karan, thank you. வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க, லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சூப்பர் சாட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது லைக் போட்டிங்களா? ரெண்டு டைம் போட்டிங்களா லைக்? 10வது like. Thank you, thank you. வருக வருக. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் சுருதி. Thank you, thank you, thank you. Hi, hello, hi, வாங்க. அது தெரியலையே எனக்கு. அப்படின்னா என்னன்னு தெரியாதுப்பா. சரியா? நன்றி செல்லம். Thank you, thank you. First time இன்னைக்கு நல்ல நாள் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you. நந்தவானம் நனைஞ்சு போச்சு இந்த நான் ரெண்டாவது லைக் போட்டேன். அப்படியா? Okay, thank you, thank you, thank you செல்லக்குட்டி. லைவ் வாங்க. பொட்டு நல்லா ஒட்டவே மாட்டேங்குது. பேர் மறக்க, அதனால தான். நீங்கள் கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க இன்ஸ்டாவில். நான் கமெண்ட் வரலப்பா, நான் பார்க்கல கரண். சரிங்களா? ஒட்ட மாட்டேங்குது. பேர் மறக்க மாட்டேன். Okay okay. Live வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க, ப்ளீஸ் லைவ் வாங்க. நீல பொட்டு இவ்வளோ பொட்டுன்னு நான் வைக்கவே மாட்டேன். இந்த சேரீக்கு வாங்கினது இருந்தது, 4 பொட்டு இருந்தது. ஒரு பொட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இது ஒன்று மட்டும் 30 ரூபா. நான் 3 வாங்கியிருந்தேன். அது இதில் அன்றைக்கி ஒரு டைம் வச்சுட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ இது ஒன்று இருந்தது. இந்த புடவை கட்டினா இந்த மாதிரி பொட்டு வாங்கி வைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வச்சதில்லை. ஒரு கல்யாணம் ஆகாத முன்னாடி இந்த மாதிரி பொட்டெல்லாம் வைக்க சொன்னால் ஓட்டோட்டமாக ஓடிடுவேன், வைக்கவே மாட்டேன். ஸ்ருதி, நானும் இன்ஸ்டா கமெண்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரிப்ளை பண்ணல. அப்படியா? கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். எல்லாத்துக்கும் பண்ணிட்டு தான் இருந்தேன். நேற்றெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன், ரிப்ளை பண்ணனே. சூப்பர் சாட் இருக்குப்பா. நம்பர்ஸு அது தெரியாதே, அது இருக்கான்ட்டு எனக்கு தெரியாதே. வணக்கம், வணக்கம், வாங்க. இன்ஸ்டா பெயர், இன்ஸ்டா என்னோட பெயரா? ஸ்ருதி 609 இன்ஸ்டா ஐடி. க்ளீனாக தான்ப்பா இருக்குது. அது கொஞ்சம் ப்ராப்ளம், கேமராவே ப்ராப்ளம் தான், புரிஞ்சுக்கோங்க. லைவ் வாங்க, லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க.
தலை வலிக்குது. ஹோய் பாப்பா வாங்க வாங்க. கோபால் கோபால் வந்துட்டீங்களா? கோபால் வாங்க. கோபால் வணக்கம். கோபால் வாங்க. விஷ் யூ ஹேப்பி பொங்கல். என்ன குழந்தை சங்கிலி பாதி அப்படின்னா புரியல. அப்படின்னா என்னப்பா? வாழ்க வளமுடன். Thank you thank you. Live வாங்க, லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. யாரும் போகாதீங்க, லைவ் வாங்க. நான் கொஞ்சம் பக்கமா உட்காந்துக்கிறேன், தூரமா இருக்க மாதிரி இருக்கு. ஈரத்தலையோடய பின்னனே. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. ஹாய் ஹலோ ஹாய். ஏதாவது தெரிஞ்சாதான் இருக்கு. அப்படியே மாலை வணக்கம், மாலை வணக்கம். லைவ் வாங்க, மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம். லைவ் வாங்க. லியோ ஃபாலோ கொடுத்துட்டீங்களா? Thank you thank you தேங்க்யூடா, thank you. Live வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. இருமல் வந்துக்கிட்டே இருக்கு. சூப்பர். இளையராஜ் ஹாய். இளையராஜ் வாங்க. இளையராஜ் வணக்கம். ஒன்றும் லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக அந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக சூப்பர் சாட் பண்ணலாம். ஓகே, எங்கே கரண் எங்கே போயிட்டாரு? நிறைய பேர் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. சந்தோஷ் இவங்களாம் எங்கே காணோம்?
பனாரஸ் பட்டு வச்சு சூப்பர் டான்ஸ். அப்படியா? அந்த பாட்டா? Thank you, thank you, thank you, thank you. Banaras பட்டு, ஆமாம், இப்போதான் போட்டோம். இருமல் வரட்டும் வரட்டும், எங்களை எல்லாம் விட்டு விட்டு சாப்பிட்டால் அப்படித்தான். வாங்க விஜய், வாங்க, வணக்கம். வர்றப்பயே குசும்போட தான் வரீங்க, ஏன் அப்படி? ம் விஷ் யூ ஹேப்பி பொங்கல் விஜய். வா விஜய். 30 புரியல, புரியல எனக்கு. அது என்னது? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் Shruti. Thank you, thank you Vijay, thank you. எல்லாரும் பொங்கல் வச்சீங்களா? பொங்கல் எப்படி பொங்குச்சு? ம் பொங்கல் வச்சீங்களா? லைவ் வாங்க. அந்த டான்ஸ் பாட்டு 30 நிமிஷம் ஆச்சு. அப்படியா? நீ தான் பொங்கல் வைக்கணும். நாங்களும் பொங்கல் வைக்கலப்பா. இருமல் வந்துட்டே இருக்கு. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? பாலா இருந்தா பொங்கும் பொங்கல் எப்படிடா பொங்கும்? புரியல, புரியல. அது என்னது? அது என்ன கம்? எனக்கு புரியல. எனக்கு தான் படிக்க தெரியலையா? அது என்னது? ஃபோனு எனக்கு புரியல விஜய். ஏதோ சொல்லி சிரிக்கிற, கிண்டல் அடிக்கிற. நீ இதை திட்டுறேன்னு நினைக்கிறேன். நீ இதை திட்டிகிட்டே இருக்க, அதான் இருமல் வந்துட்டே இருக்க. அடி வாங்க போற. பொங்க வைக்க முடியாதுங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க? கம்மனு இருங்க நீங்க வேற. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். க்யூட்டாக அழகா இருக்கீங்க. Thank you, thank you. இது கொஞ்சம் கேமரா ப்ராப்ளங்க அப்படி. ஹாய், ஹலோ, வாங்க. ஹாய் மணி, வாங்க மணி, வணக்கம். ஹாய், ஹலோ, ஹாய். மேடம்னு சொன்னால் கேக் கிடைக்கும். கேக்கு தண்ணி குடிக்க போயிருந்தேங்க.
லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. லைவ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடும். 4 மணி ஆயிடுச்சு அதுக்குள்ள. கொய்யாப்பழம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you, thank you. Same to you, thank you. புரியல, புரியல, நீங்க சொல்றது புரியலப்பா. சரியான டேஸ்ட் கொய்யாப்பழம். லைவ் வாங்க, 4:15க்கு லைவ் முடிஞ்சிடும், சரிங்களா? வேலை இருக்கு கொஞ்சம். இந்தாங்க, உங்களுக்கு பழம் இல்லாததை எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் சேர்த்து நானே சாப்பிட்றேன். விஜய், விஜய் இருக்கியே விஜய், திட்டுவியே. வேற? முடியாதுப்பா, கரெக்டாக பேசணும். தயவு செஞ்சு கரெக்டாக பேசு. லூசு லூசு, ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், அழகா இருக்க. Thank you, thank you. என்ன லைக் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டி, லைக் பண்ணிக்கோங்க. கடிக்கவே முடியலப்பா.
சாப்பிட்ற அழகா பார்க்குறாங்களா? அதான் கமெண்ட் பண்ணலையும். லூஸ் லூஸ். பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you Mani, thank you, thank you, same to you. விக்கிது. எந்த எரும மாடோ திட்டுது என்ன. போடுவேன் வா, போடுவேன். உங்க முன்னாடி தான் இப்படி மெதுவா சாப்பிட்டுட்டு இருக்கேன். லைவ் முடிச்சிட்டுனா நான் எப்படி சொல்றது, எலி கரடும் இல்ல, அந்த மாதிரி கரண்டு எடுத்துருவேன் கொய்யா பழத்தை. உங்க முன்னாடி தான் இப்படி சாப்பிட்றேன், டீசெண்டா சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது எவ்வளோ? 2 ரூபாய் அனுப்பிச்சிருக்கீங்களா? Thank you, thank you, thank you. Hi, hello, hi Raju, வாங்க ராஜு. Thank you Mani, thank you. பார்த்தீங்களா? அவங்க மாதிரி சூப்பர் சாட் பண்ணிக்கோங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் சிங்கப்பூர். பணத்தை வாங்குறீங்களா? என்ன பணம் வாங்குறீங்க? எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பின் விளைவு வரும். ஏங்க சாப்பிடலாம் விடாதீங்க. எங்க பாருங்க, ஒரு கொய்யா பழத்துக்கு இன்னொன்னு இருக்கு. எப்ப பார்த்தாலும் எங்களை விட்டு போட்டு சாப்பிட்றேன். ஆமா விஜய், நான் சாப்பிட்டுட்டு தான் விஜய் இருப்பேன். வாயை பொழக்காத, வாயை க்ளோஸ் பண்ணு. ஏதோ ஒன்று தின்னுக்கிட்டே இருக்கணும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you, thank you, same to you. Live வாங்க ப்ளீஸ், லைக் பண்ணிக்கோ. Hi, hello, hi. மேட்டூரில் இப்போ நல்லா இருக்கா? புரியலப்பா. யாரு மேட்டூர்? நான் மேட்டூர் இல்லைப்பா. Hi, hello. எங்களை விட்டுவிட்டு சாப்பிடுவதற்கு பார்சல் பண்ணி சோனி வைக்கப்படும். விஜய் உன்னை கொன்றுவேன். எப்போ பார்த்தாலும் என் லைஃப்க்கு நீ வந்து சாபம் வச்சுட்டே வர விஜய் நீ. அப்புறம் நான் உனக்கு முட்டை மந்திரிச்சு வச்சிருவேன், பார்த்துக்கோ. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you Praveenkumar, thank you, thank you, same to you. சரி அப்பா. ம்.
Okay, okay. Thank you, thank you Mani. Thank you. தின்னாதான் சேலத்து அழகா? திங்களெல்லாம் சேலத்து அழகு இல்லையாப்பா? நீங்க எந்த ஊர்? சேலம், சேலம். கண்டிப்பா விஜய், உனக்கு நான் முட்டை மந்திரிச்சு வைக்க போறேன் நான், பாத்துக்கோ. மேட்டூர் எல்லாம் இப்போ நல்லா இருக்கு. நான் மேட்டூர் இல்லையே, என்ன கேக்குறீங்க? நான் சேலம், நான் மேட்டூர் கிடையாது. நான் சொன்னேன் விஜய், கேட்டாங்க, நான் சொன்னேன் உங்களுக்கு பதிலாக நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன். நீ இப்போ என்ன பாரு, கேட்டு பாருங்க இருக்கிறவங்களுக்கு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதிலாக நான் சாப்பிட்டுக்கிறேன்னு தான் சொன்னேன். சுருதி, நான் 1 கிலோ ஸ்வீட் சாப்பிட போறேன். அப்படியா? சாப்பிட்டுக்கோ, சாப்பிட்டுக்கோ விஜய், எனக்கும் சேர்த்தியே சாப்பிட்ரு, சரியா? ஹாய் அக்கா, ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். ரொம்ப நாளாச்சு லைவ் பக்கமே காணோம். கொய்யாப்பழம் சாப்பிட்றீங்களா? வேணாம் வேணாம், நீங்கள் ஏதோ சிக்கன் மட்டனுக்கு சாப்பிட்ருப்பீங்க. ம், உங்களுக்கு பதிலாக நானே சாப்பிட்டுக்கிறேன், சரியா? சும்மா சொல்லாத, மேட்டூர் பக்கம் கிராமம் நீங்க. அப்படி இல்லை பிரபாகரன், இல்லை நான் மேட்டூர் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க, நான் மேட்டூர் இல்லை, நான் சேலம். நீயே வேணும்னு சொல்லி நீயே சாப்பிட்ற. ஆமாம், உங்களுக்கெல்லாம் நானே தான் சாப்பிட்றேன்.
அக்கா இன்னைக்கு ஷூட்டிங்கில் இருக்கேன் அக்கா. அப்படியா, ஷூட்டிங்கில் இருக்கா ஆக்டர்? ஓகே ஓகே, சூப்பர். நிஜமா ஷூட்டிங்கில் இருக்கீங்களா? ம். குரங்கு மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்தவங்க யாருமே லைவ்ல காணோம். கொய்யக்கவே காலியாச்சு, ஆளை காணோம். லைவ் முடிச்சுக்கலாமா? ஹாய் ஹலோ. லைவில் இருக்கும் அனைவரும் கையில் அந்த ரிங்கை வித்துட்டு அனைவருக்கும் தலா 1 கிலோ ஸ்வீட் வாரி வழங்க உள்ள நம்ம சுருதி. ஆ ஆ அப்படி கரெக்டாக சொன்னீங்க. அதை கவரிங்கப்பா, எங்கப்பா தங்கம் கவரிங்கு. சும்மா கும்முன்னு அழகாக இருக்கு. Thank you thank you. அப்படியா? வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ, வாங்க வணக்கம். நீங்கள் தங்கம் இல்லை? தங்கமா? தங்கம் இல்லையா? நான் தங்கம்மா. Thank you தேங்க்யூடா. ஓகே, லைவை முடிச்சுக்கலாம். பாய் பாய். நைட் லைவ் 10:30க்கு இருக்கு லைவ். ஓகே பாய். வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? பாய் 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 செல்லக்குட்டிங்களா, பாய் பாய். இப்படிதான் பெருமை கிடையாதா எனக்கு? எப்படிதான் பெருமையாக பேசினாலும் கிடையாது. என்ன கிடையாது? ஸ்வீட் கிடையாது. ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன். பாய் விஜய், பாய். ஓகேவா? வேலை இருக்குது கொஞ்சம். ஓகேவா? பாய்.
ஓகே ஸ்ருதி, அது சுருதி. இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி சூப்பரா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கியா? பாய் பாய் செல்லக்குட்டி, பாய் பாய். வணக்கம் சக்தி, வணக்கம் சக்தி, வாங்க வணக்கம். லைவ் முடிச்சுக்கிறேன் சரிங்களா? விஷ் யூ ஹேப்பி பொங்கல். ஓகேவா? பாய் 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 செல்லக்குட்டி. நைட் 10:30க்கு லைவ் இருக்கு. ஆமாம், பாய். லூசு நீ வேற மாதிரியா இரு. ஏன் லூசு? ஓகே பாய்.